நாடு முழுவதும் முதற்கட்டமாக 20 மாநிலங்களில் உள்ள 91 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் 4 மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது.
17வது மக்களவைக்கான தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறும் என கடந்த 10ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 11ஆம் தேதி 20 மாநிலங்களில் உள்ள 91 மக்களவைத் தொகுதிகளுக்கு நடைபெறுகிறது. அதில் ஆந்திராவில் 25 தொகுதிகள் மற்றும் தெலங்கானாவில் உள்ள 17 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் முதற்கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகள், மகாராஷ்டிராவில் 7 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தப்படுகிறது. இதேபோல் அசாம், உத்தரகாண்டில் 5 தொகுதிகள், பீகார், ஒடிசாவில் 4 தொகுதிகள், மேற்கு வங்கம், அருணாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், மேகாலயா ஆகிய மாநிலங்களில் 2 தொகுதிகள் மற்றும் சத்தீஸ்கர், மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு ஆகிய மாநிலங்களில் தலா 1 தொகுதிகள் என 91 மக்களவைத் தொகுதிகளில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதேபோல் ஆந்திராவில் உள்ள 175 தொகுதிகள் மற்றும் ஒடிசாவில் 28, சிக்கிமில் 32 மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் 60 தொகுதி என சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் ஏப்ரல் 11ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனால் இம்மாநிலங்களில் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வரும் 25ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாளாகும். வேட்புமனு பரிசீலனை வரும் 26ஆம் தேதி நடைபெறுகிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற வரும் 28ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News .tv, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.